மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம். ஆமாங்க, எல்லா மாதங்களிலும் சிறந்த மாதம் இந்த மார்கழி மாதம்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த மார்கழி மாதத்தில் பூலோகத்திற்கு தேவர்கள் வருவதா ஐதீகம். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த அமாவாசைகளிலும் மிகவும் சிறந்தது இந்த மார்கழி அமாவாசை. இந்த மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களை நாம் வழிபட்டால் அவர்கள் வைகுண்டத்திற்கு போவதாக ஒரு ஐதீகம். நம்மளுடைய முன்னோர்களை இந்த மார்கழி அமாவாசையில் வழிபட்டால் நம்மளுடைய வளர்ச்சிகள் அதிகரிக்கும், நம்மளோட பொருளாதார தடைகள் அனைத்தும் நீங்கும். மார்கழி அமாவாசை அன்று நம் வீட்டில் கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டால் நம் முன்னோர்கள் வருவது ஒரு தடைப்பட்ட நிகழ்வாகும். அதனால் நாம் வீட்டில் முன் கோலம் போடக்கூடாது. கோலம் என்பது லக்ஷ்மி தேவி இருக்கும் இடமாகும். அதனால் லக்ஷ்மி தேவி இருக்கும் இடத்தில் நம் முன்னோர்கள் வருவதற்கு தயங்குவார்கள். மார்கழி அமாவாசை அன்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையலாம். அது மட்டுமின்றி நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மார்கழி அமாவாசை அன்று நாம் சமைக்கும் உணவை காகத்திற்கு முதலில் எடுத்து வைத்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும். நாம் முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதாக ஐதீகம். அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைத்தது என்பது ஒரு ஐதீகம். மார்கழி அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறந்தது. நம் முன்னோர்களின் வழிபாடு குலதெய்வ வழிபாடு. நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வ வழிபாட்டை தான் நாம் தொடங்க வேண்டும். நமக்கு பிடித்த கடவுளை முதலில் வணங்கினாலும் குலதெய்வ அருள் இருந்தால்தான் அந்த பிடித்த கடவுள் கூட நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார். அதனால் நம் முதலில் குலதெய்வ வழிபாட்டை நாம் துவங்க வேண்டும். மார்கழி அமாவாசை அன்று மாலையில் குலதெய்வத்திற்கு வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். மார்கழி அமாவாசை அன்று குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் கண்டிப்பாக சென்று வாருங்கள். குலதெய்வ ஆசீர்வாதம் அனுகிரகம் எப்பொழுதும் நம்மளுக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை, அதுவும் வெள்ளிக்கிழமை வருவதால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வெள்ளிக்கிழமை வருவதால் பாசிப்பயிறு பாயாசம் வைத்து அதை கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வையுங்கள். ஒரு நெய் விளக்கு ஏற்றி இந்த பாசிப்பயிறு பாயாசத்தையும் வைத்து கடவுளுக்கு வணங்கி வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த அனைத்து வெற்றிகளும் வந்து கொண்டே இருக்கும். மார்கழி அமாவாசை அன்று உங்களால் முடிந்த அளவு உணவுகளை தானமாக வழங்குங்கள். இந்த தானங்கள் உங்களுக்கு பல மடங்கு வளர்ச்சியையும் வெற்றி பாதைகளையும் காட்டும்.